வணக்கம், கார்த்திகேயன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? சின்ன ஒரு ஒரு வீடியோ போடுவோமா? நம்ம மார்னிங்கில் இட்லின்றோம்ல, நான் கூட அடிக்கடி சொல்லுவேன் மல்லிப்பூ இட்லி, மல்லி இட்லி அப்படின்னு. அந்த இட்லியினுடைய பெரிய இட்லி சர்வதேச இட்லி சந்தைன்னு ஒரு இடம் இருக்குது நம்ம தமிழ்நாட்டில். அது எந்த இடம் தெரியுங்களா? ஈரோடு மாவட்டங்க. ஈரோடு தான் சர்வதேச இட்லி சர்வதேச இட்லி சந்தைன்னு ஈரோடு மாவட்டத்தில் சொல்லுவாங்க. எந்த இடத்தன்னா கருங்கல்பாளையம்னு ஒரு இடம் இட்லிக்குன்னே ஃபேமஸ். அது நீங்கள் யாருன்னா ஈரோடுக்கார கேளுங்க, சொல்லுவாங்க. இப்போ நான் ஒரு நோட்டு எடுத்துட்டேன், அதான் படிக்கிறேன். அங்கே வந்து டெய்லி எவ்வளோ இட்லி செய்வாங்க தெரியுங்களா? அதாவது இருபதாயிரம் இட்லிலேருந்து முப்பதாயிரம் இட்லி வரைக்கும் செய்வாங்களாம் ஒரு அந்த கருங்கல் பாளையத்தில், அந்த மார்க்கெட்டில். இவங்க வந்து மார்னிங்கில் விடிய காலையிலேருந்து பத்து மணி வரைக்கும் அங்கே இட்லி கிடைக்கும். இது வந்து இந்த கல்யாண நாள், இல்லை கோயில் திருவிழா, இல்லை என்ன விசேஷம், இந்த மாதிரி டைமில் ஒரு லட்சம் வரைக்கும் கூட இட்லி செய்வாங்களாம். எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் எல்லா இட்லி கடையிலையும் அந்த சேரு, பிளாஸ்டிக் சேர் அந்த டேபிள் தான் சர்வீஸு. ஓ அந்தந்த இட்லி த கடைக்கு தகுந்த மாதிரி சட்னி, சாம்பார் என்னென்ன வச்சு கலக்கணுமோ எல்லாம் செய்வாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு லட்சம் இட்லினா என்ன ஆகுது? நம்ம நூறு இட்லி ஒரு ஹோட்டலில் பார்த்தாலே பிரமிப்பாக பார்ப்போம். இவங்க ஒரு நாளைக்கு இருபதாயிரம் இட்லி. அதாவது அந்த ஊரில் எதனா ஒரு ஃபங்க்ஷன்னா நேராக வந்து இங்கே இட்லி வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆர்ட்ரு பண்ண ஆர்ட்ரு நான் வந்தாலே கிடைக்கும். ஒரு ஆயிரம் இட்லியை கேட்க போகிறோம் நம்ம. ஒரு கல்யாணம் வச்சுருக்கான் அவன், திடீர்னு வந்து எனக்கு இவ்வளோ இட்லி வேணுன்னா அது ரெடி பண்ணி தருவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்களேன். இது படிக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து எத்தனை வருஷமாக இருக்குன்னா அறுபது வருஷமாக இது நடக்குதாம் இந்த விஷயம். இங்கே வந்து வெறும் விறகு அடுப்பு அண்டு பெரிய பெரிய அதான் இட்லி குண்டான்னு சொல்லுவாங்களே அலுமினியத்தில், அது இப்போ தான் நிறைய வந்துடுச்சுங்களா. அப்படியே பீரோ மாதிரி ஃப்ரிட்ஜு மாதிரி இருக்குது, ஒரு பெட்டி மாதிரி. அது திறந்தோன்னா அது உள்ள ஒரு ஐநூறு இட்லி ஆயிரம் இட்லி வைக்கலாம். அது மாதிரிலாம் இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கு இப்போ வந்து அதிகாலையிலேருந்து பத்து மணி வரைக்கும் செய்கிறாங்க. அங்கே என்னென்ன இட்லி கிடைக்குதுன்னா மல்லி இட்லி, அதான் நம்ம இட்லி மாதிரி மல்லி இட்லி, குஷ்பு இட்லி கிடைக்குது, இளநீர் இட்லி, ரவா இட்லி, மிளகு இட்லி, அதான் மிளகு சீரகம் கொத்தமல்லி போட்ட காஞ்சிபுரம் இட்லி. ஏன்னா இது மூணும் போட்டால் தான் காஞ்சிபுரம் இட்லி வரும். எங்கள் ஊர் இட்லி அது, ஓகேங்களா? அதே மாதிரி கப்பு இட்லி, மினி இட்லி. மினி இட்லிலாம் ரொம்ப ஃபேமஸ்ல. மினி இட்லி போட்டு ஒரு தட்டில் ஒரு பதினாறு வருதுன்னு வைங்களேன், பதின பதினாலுலேருந்து பதினாறு வரும். போட்டு அதில் சாம்பார் ஊற்றி அந்த ஸ்பூன் போட்டிங்கன்னா சின்ன பசங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இது இட்லியினுடைய இது, ஓகேவா? அதே மாதிரி கோயில் திருவிழா எல்லாத்துக்கும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஈரோடு பக்கம் போனால் அந்த கருங்கல்பாளையம் போய் இட்லியை சாப்பிடுங்க.